ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அவமானப்பட்டு விட்டோமே என்று நினைக்கிறாய். அவமானப்பட்டதற்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம் தெரியுமா? அவமானப்படுத்தியவர்கள் யார்? உன் உறவினர்கள். அந்த உறவினர்களை நீ புரிந்து கொள்ளும் நேரமோ வந்துவிட்டது. இதற்கு முன்பு அவர்கள் எல்லாம் என்ன பேசினாலும் தலையாட்டி கொண்டு அவர்கள் அனைவருமே நல்லவர்கள் என்று நீயே அவர்களிடம் சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக அவர் எது செய்தாலும் சரி சரி என்று செய்தாய். ஆனால் உன்னிடம் இப்பொழுது காசும் பணமும் இல்லாத ஒரே ஒரு காரணத்திற்காக உன்னை விட்டு அவர்கள் விலக வேண்டும் என்ற காரணத்துடன் அவர்கள் வாய்க்கு வந்தது போல அவர்கள் அனைவருமே பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். உனக்கு இப்பொழுது புரிகிறதா? காசு பணம் இருந்தால் மட்டும்தான் எந்த உறவாக இருந்தாலும் உன்னிடம் வரும். காசும் பணமும் இல்லை என்று தெரிந்தால் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அது யாரை விட்டு போய்விடும். தங்கமே, நீ இதுவரை அவமானப்பட்டவரை நினைத்து கலங்காதே. அவமானப்பட்டதற்கும் ஒரு நல்லது நடந்திருக்கிறது. அனைவரையும் புரிந்து கொண்டேன், நான் தப்பித்து கொண்டேன் என்று நினைத்துக்கொள். ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் தானாக நின்று சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் நீ ஏற்படுத்திக்கொள். நிறைய பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளையுமே உன்னிடம் இருந்து அடியோடு வேரோடு புடுங்கி தூக்கி எறிவேன் இந்த வாராகி. இந்த வாராகியை முழுமையாக புரிந்தவர்கள் எந்த ஒரு நேரமும் கவலைப்பட மாட்டார்கள். வாராகி பார்த்து கொள்வார், வாராகி எல்லாம் செய்வாள் என்ற நம்பிக்கையுடன் வாழ்வார்கள். நீ இந்த வாராகியை நம்புகிறாயா இல்லையா எனக்கு புரியவில்லை. சில நேரங்களில் இந்த வாராகியை நம்புகிறேன் என்று சொல்கிறாய். ஆனால் சில நேரம் இந்த வாராகியை நம்பவே முடியவில்லை என்றும் நீ சொல்கிறாய். என்னை நம்புவதா வேண்டாமா என்று யோசிக்க வேண்டாம். என்னை நீ முழுமையாக நம்பலாம். உன்னை உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே கரை சேர்ப்பேன். உன்னை நல்ல முறையில் வாழ வைத்து அழகு பார்ப்பேன். கவலை இல்லாமல் இரு. அவமானப்பட்டதை நினைத்து கவலைப்படாமல் இதிலும் ஒரு நல்லது நடந்தது என்று நினைத்து கொண்டு அந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வா. உனக்கான எல்லாம் நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.